ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுறேன். சமீபத்துல கலைஞர் எனும் தாய் அப்படின்ற நூல் வெளியீட்டு விழால நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசியிருக்காருங்க. அந்த வார்த்தைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஸோ அதை வச்சுட்டு நிறைய சோசியல் மீடியாக்களும் ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரை வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக திருப்புது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவர் மதிப்பிற்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஐயா அவர்கள் ரொம்ப தரந்தாழ்த்தி பேசிட்டாரு. அதே போல திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள் வந்து சீனியருங்க, அதாவது ஏற்கனவே இருந்தவங்க தான் இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வெளியில போகணுன்ற மாதிரி பேசிட்டாரு. அவங்கள வச்சுன்னு ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதல்வர் ஐயா ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி நெகட்டிவா பேசிட்டாங்க. இதுல இருக்கக்கூடிய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்றது யாருமே பார்க்கல. நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதலே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சி கூப்பிட்ட உடனே நம்ம வரலாமா வேணாமா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இது வந்து கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழா, இதுல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் எதுனா பேச வேண்டி வருமோன்னு யோசிச்சேன். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய ஏவா வேலையா என்ன சொன்னாரு, இது வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில நீங்க தாராளமா கலந்துக்கலாம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் கலந்துக்கிட்டேன். சரி, அதுக்கப்புறம் நம்ம பேசலாமா அப்படின்னு நான் யோசிச்சதுக்கு அப்புறம் அதுக்கும் நான் யோசிச்சேன். ஏன்னா இங்க நிறைய அறிவார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அறிவார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிற இடத்துல நாம வந்து அமைதியா போயிடணும், அதிகமா பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் எப்பவுமே ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்கு போனான்னா யாரையும் வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்து பேச மாட்டாரு, எல்லாரையும் வந்து உயர்த்தி தான் பேசுவாரு. ஸோ அவங்கள உயர்வா பேசணுன்றதுக்காகவே ஒரு சில நிகழ்வுகளை சொல்லுவாரு. அதே போல இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை உயர்வா பேசணும் அப்படின்ற நோக்கில அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஸ்டாலின் ஐயா அவர்களை ஒரு டீச்சர் மாதிரியும் அமைச்சர்கள் எல்லாம் ஸ்டூடெண்ட் மாதிரியும் சொல்றாரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, வழக்கமா ஒரு ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டுங்க இருப்பாங்க, ஓல்டு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, நியூ ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. நியூ ஸ்டூடெண்ட் வந்து ஈஸியா வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிடலாம். ஆனா ஓல்டு ஸ்டூடெண்ட் வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். அதே போல இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு ஸ்டூடெண்ட், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஹை ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்றாரு. யாரை சொல்றாருன்னா அமைச்சர்களை சொல்றாரு, இந்த திமுக கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள். சோ அவங்களெல்லாம் மெயின்டைன் பண்றது ரொம்பவே கஷ்டம். அப்படி அவங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணி இந்த கட்சியை நிர்வகிக்கிறார்னா உண்மையிலே மதிப்பிற்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு அப்படி திரும்பி சொல்லுவாரு. எதுக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்படி சொன்னார்னு வந்து பாத்தீங்கன்னா, மதிப்பிற்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் தமிழக முதல்வரை கொஞ்சம் உயர்வா பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திமுக கட்சின்னு கூடிய ஒரு கட்சி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கட்டுக்கோப்பா, அதாவது மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள், பல வருஷம் வந்து பாத்தீங்கன்னா பழந்தின்னு கொட்டு போட்ட அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய இந்த திமுக கட்சியை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைன் பண்றது சாதாரணமான விஷயம் இல்ல. ஸோ இதுக்காகவே உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிர்வாக திறமையை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள் சொல்லியிருப்பாரு. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பதில் தரக்கூடிய வகையில முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேசுவாரு. பேசுறப்ப என்ன சொல்லுவார்னா, நீங்க வந்து பயப்பட வேணாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே, நான் வந்து இந்த கட்சியை கட்டுக்கோப்பா தான் நடத்திட்டு வரேன், அதனால நீங்க பயப்பட வேண்டாம், உங்களுடைய அறிவுரையை நான் ஏத்துக்கிறேன். அவர் வந்து இதை தப்பா எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா இதை வந்து அறிவுரைன்னு சொல்லியிருக்க மாட்டாருங்க. ஆனா அவர் அதை வந்து ஒரு அட்வைஸா அவர் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் உண்மை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தால்தான் என்ன பண்றாருன்னா அந்த விஷயத்தை உள்வாங்கிட்டு, நீங்க என்னோட ஒரு வயசு மூத்தவர், நீங்க சொல்லக்கூடிய அறிவுரையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயாவே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அதே போல மூத்த அமைச்சர்கள்னு சொல்லிட்டோம். சரி, அவங்க மனசு எதுவும் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசுறாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். என்னன்னு சொல்றாருன்னா, மதிப்பிற்குரிய துரைமுருகன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனிதரே கிடையாது. கலைஞர் கருணாநிதி ஐயா கண்ணிலே வந்து பாத்தீங்கன்னா விரல விட்டு ஆடினவர் தான் வந்து பாத்தீங்கன்னா துரைமுருகன் ஐயா. சோ அப்பேற்பட்ட ஒரு திறமை வாய்ந்தவர். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா கலைஞர் ஐயா எதுனா ஒரு விஷயம் சொல்லுவாரு, அதை சொன்ன உடனே அதை கேட்டுட்டு துரைமுருகன் ஐயா வந்து சந்தோஷம்னு சொல்லுவாரு. அந்த சந்தோஷம் வந்து நல்லதா இல்ல கெட்டதானே புரிஞ்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடுநிலையா இருக்கும் அவருடைய அந்த கமெண்ட்ஸு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ஒரு மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய துரைமுருகன் ஐயா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உயர்வாகவும் துரைமுருகன் ஐயா அவர்களை வந்து உயர்த்தியும் பேசியிருப்பாரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதே போல மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்களை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாருங்க. அவரை உயர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. நான் வந்து லால் சலாம் ஷூட்டிங்கு போறப்ப திருவண்ணாமலையில அவருடைய காலேஜ்ல போய் தங்குறேங்க. அங்க வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல யார் யார் தங்குவாங்கன்னா மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா வந்தாலும் அங்கதான் தங்குவாரு, ஸ்டாலின் ஐயா வந்தாலும் அங்கதான் தங்குவாரு. அந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸா இருக்கும், அவ்வளோ கிளீனா இருக்கும். ஸோ அந்த ரூம்ல நான் வந்து தங்கந்து நான் ரொம்பவே பெருமையா நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம மதிப்பிற்குரிய ஏவா வேலு ஐயா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலேஜ் அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல என்னை எந்த ஃபேன்ஸும் தொந்தரவு பண்ணாத மாதிரி, எந்த ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் பொதுமக்கள் யாரும் தொந்தரவு பண்ணாத மாதிரி என்னை வந்து பீஸ்ஃபுல்லா பாத்துக்கிட்டாங்க, அவ்வளோ அமைதியா பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு படி உயர்த்தி பேசுறாரு. இது எல்லாத்தையும் மீறி அவர் சொன்ன விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அங்க மீன் குழம்பு செஞ்சாங்க, அதை சாப்பிட்டா அந்த மீன் குழம்பு ரொம்பவே பிடிச்சது. ஸோ அந்த சமையற்காரர்கிட்ட கேட்டேன், உங்க ஐயாவுக்கு நீங்க இந்த மாதிரி தான் சமைச்சு போடுவீங்களான்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது, இதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஒரு ஏழை என்ன சாப்பாடு சாப்பிட்றானோ அதைத்தான் எங்க மாண்புமிகு ஏவா வேலு ஐயா சாப்பிடுவார்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர் உணவு கட்டுப்பாடோட இருக்கிறதுனால அவருடைய உடல் கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமா இருக்குதுன்னு மதிப்பிற்குரிய ஏவா வேலு ஐயாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் புகழ்ந்து பேசியிருப்பார், உயர்வா பேசியிருப்பார். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யாரை பத்தி உயர்வா புகழ்ந்து பேசுறாருன்னா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்களை பத்தி உயர்வா பேசுவாரு. சோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருந்தப்போ, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்கள்ல நுரையீரல் பிரச்சனை காரணமா ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருந்தார் இல்லையா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த நேரத்துல இவர் படுத்துட்டு இருந்தப்போ கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் கை அவர்களோட அவரோட கையில வச்சு இறுக பற்றிக்கிட்டாருங்க. பற்றிக்கிட்டு அவர் கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சா. யாரோட கண்ணுல? கலைஞர் கருணாநிதி ஐயா கண்ணுல இருந்து வந்து தண்ணி வருதுங்களாம். அதை பார்த்த உடனே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி செய்யக்கூடிய மனிதர், எவ்வளவு பெரிய ஒரு முதல்வராக இருந்தவர், அஞ்சு தடவை முதல்வராக இருந்த மனிதர் நமக்காக கண் கலங்குறாரு. அதுவும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் இவருக்கும் என்ன ஒரு உறவு, நான் வந்து ஒரு நடிகர், இவர் வந்து முதலமைச்சர், அவ்வளவுதான் ரிலேஷன்ஷிப், நல்லபடியா ஃப்ரெண்ட்லா பழகி இருப்போம், அவ்வளவுதான் ரிலேஷன்ஷிப். ஸோ அதை தவிர்த்து எந்த ரிலேஷனும் இல்லை. அதுக்கே இவர் நம்ம மேல இவ்வளவு பிரியமா இருக்காருன்னா இவர் கட்சியில இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் மேல எவ்வளவு பிரியமா இருப்பாரு, அந்த எம்எல்ஏக்கள் மேல எவ்வளவு பிரியமா இருப்பாரு, அந்த அமைச்சர்கள் மேல எவ்வளவு பிரியமா இருப்பாரு. ஸோ ஒட்டுமொத்தமா அந்த கட்சியை கட்டி காக்கக்கூடிய அந்த அத்தனை உறுப்பினர்கள் மேலேயும் தொண்டர்கள் மேலேயும் எல்லார் மேலேயும் எவ்வளவு பிரியமா இருப்பாரு அப்படின்றத யோசிச்சுப்பாரு தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் கலைஞர் கருணாநிதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா உயர்வாகவும் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சிவாஜி திரைப்படத்தோட ப்ரீவியூ ஷோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு வந்து நான் போட்டு காட்டினேன். ஸோ அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அரசியல் இருக்கும். அதாவது மினிஸ்டர், எம்எல்ஏ எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா தாக்கி பேசுற மாதிரி அரசியல் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் பொறுமையா பார்த்த நம்ம கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் வெளியில வந்துட்டு என் கையை பிடிச்சிட்டு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பின்னிட்டீங்க ரஜினிகாந்த், படம் வந்து பிரமாதமா வந்திருக்குன்னு சொன்னாரு. மற்றபடி அரசியல் எதுவுமே அவர் பேசவே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நாகரிகமான மனிதர். ஸோ பக்கத்துல கவி பேரரசு வைரமுத்து கூட சொன்னாரு, ஏங்க இப்படி ஒரு அரசியல் படத்தை எடுத்துட்டு ஐயா கருணாநிதி அவர்களை கூட்டிட்டு போயிருக்கீங்களே அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதெல்லாம் கூட பார்க்காம தன்னை உயர்வாக பேசின பெரிய மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கருணாநிதி ஐயா அவர்களை புகழார சூட்டியிருப்பாரு. இந்த நிகழ்வுலையும் வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களை கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் புகழ்ந்து பேசியிருப்பாரு. ஸோ இந்த சிவாஜி ஃபங்க்ஷன்ல கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த சக்சஸ் மீட்ல கருணாநிதி ஐயா அவர்கள் ஸ்டேஜ்ல உட்காந்தாரு. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கீழே எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்தாரு. நான் அதை பார்த்துட்டு வாங்க மேல வந்து உட்காருங்க அப்படின்னு நான் கூப்பிட்டதுக்கு, இல்ல இல்ல அப்பா இருக்கிறாரு, நான் வரக்கூடாது. ஸோ அப்படியே அப்பா மேல ஒரு மிகுந்த மரியாதை கொண்டவர், தலைவர்னு ஒரு மரியாதை கொண்டவர், தலைவர் இருக்கிறாரு நான் வரமாட்டேன்னு சொன்னவர். ஸோ அப்படி தலைவர் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை கொண்ட மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஸோ அத்தனை பண்பையும் அத்தனை தலைமையும் இருக்கக்கூடிய ஒரு சேர மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டாலின் ஐயாவை உயர்த்தி பேசுறார் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் இந்த நூல், அதாவது கலைஞர் எனும் தாய், அந்த நூலை பத்தி உயர்வா பேசினாரு. அந்த நூல், அந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் வந்து தொழிற்சங்கங்களுக்கு ஆதரவா எப்படி போராட்டம் நடத்தினாரு, சோ அதை வந்து அவருடைய தாய் அவங்களை எப்படி எல்லாம் அவங்கள வளர்த்தாங்க, ஒவ்வொரு போராட்டத்துக்கும் போறதுக்கு முன்னால அவங்களுடைய தாய் எப்படி அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணாங்க, அதெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிராபேக்கான விஷயம் எனக்கு என்னன்னா, இந்த புத்தகத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். வருங்காலத்துல இந்த விலையை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சாங்கன்னா இன்னும் நிறைய பேர் வாங்கி படிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த புத்தகத்தை பத்தியும் கலைஞர் எனும் தாய் அப்படின்ற புத்தகத்தை பத்தியும் உயர்வா பேசினார். இந்த கலைஞர் எனும் தாய் அப்படின்ற நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழக முதலமைச்சரான ஸ்டாலின் ஐயா அவர்களையும் புகழ்ந்து பேசினாரு, உயர்வா பேசினாரு. தமிழக அமைச்சர்களான அத்தனை பேரையும் வந்து பாத்தீங்கன்னா டாப் ரேங்க்ல இருக்கிறவங்கன்னு அவங்களையும் புகழ்ந்து பேசினாரு, உயர்த்தி பேசினாரு. தமிழக நீர்வளத்துறை அமைச்சரான துரைமுருகன் அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா உயர்த்தி பேசினாரு, புகழ்ந்து பேசினாரு. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் மதிப்பிற்குரிய அமைச்சர் ஏவா வேலு ஐயா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்து பேசினார், உயர்த்தி பேசினாரு. முன்னாள் முதல்வர் மறைந்த டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்களையும் உயர்த்தி பேசினாரு, புகழ்ந்து பேசினாரு. ஸோ ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அத்துணை அரசியல் பிரமுகர்களையும் அத்தனை தலைவர்களையும் வாழ்த்தி புகழ்ந்து தான் பேசினாரே தவிர நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யாரையும் தரந்தாழ்த்து பேசல, யாரையும் குறை சொல்லி பேசல அப்படின்றது தான் உண்மை. இதை வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாக்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதை பேசி முடிச்சதுனால நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடுத்து சொல்லக்கூடிய விஷயம்னா மற்றவங்க எல்லாம் ட்ரோல் பண்ணுவாங்க, இந்த கேடு கெட்ட சோசியல் மீடியால என்ன சொல்லுவாங்க, ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா இவர் சொம்பு அடிச்சுன்னுக்கிறாரு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாதுங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எந்த மேடையில போனாலும் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, கட்சியே இல்லாத சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, அவங்கள உயர்த்தி புகழ்ந்து பேசுறது தான் அவரோட வழக்கமே தவிர யாரையும் தாழ்த்தி பேச வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாதுங்க. அப்படி ஒரு மனிதரும் கிடையாது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த பாடல் வரியில வர்றதுக்கு தகுந்த மாதிரி பாசமுள்ள மனிதனப்பா நான் மீச வச்ச குழந்தையப்பான்ற மாதிரி உண்மையிலேயே அவர் பாசமுள்ள மனிதர். அவருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் குழந்தை மாதிரி தானே தவிர அவர் யாரையும் தாழ்த்தி பேசணுன்ற எண்ணம் கிடையாது. அப்படியாப்பட்ட மனிதரும் அவர் கிடையாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.